பிலிப்பியர் நாலு ஆறுல பவுல் சொல்றாரு, நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல்.
Amen.
We need to practice this, practice this.
Yes. Yes.
Dear people, dear friends, dear wife, dear myself, அப்ப எல்லாரும் என்ன பண்ணணும்? இதை ப்ராக்டிஸ் பண்ணணும்.
Amen.
கவலைப்படாமல் இருக்கிறதுன்றது ஒரு ரொம்ப ஒரு பெரிய ஒரு அழகான ஒரு காரியம். சைக்கிள் ஆரம்ப காலத்தில் பார்த்தா, ஓட்டுற கற்றுக்கிறதுக்கு முன்பாக ஓட்டுற ஆட்களை பார்த்தா எப்பறம் அந்த ரெண்டு வீலில் ஓடுதுன்னு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். எப்படி ஓடுது, எப்படி நிற்கிது? சைக்கிள் நிறுத்தினா நிற்க மாட்டேங்குது, விழுந்துருது. ஆனால் ஓட்டினா ஓடுது. நான்லாம் கொஞ்சம் கற்றுக்கிறது கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. என்னோட சின்ன வயசு பிள்ளைங்களாம், எங்கள் பழைய சர்ச் பாஸ்டர் பிள்ளைங்களாம் ஓ ஓட்டிக்கிட்டு இருப்பாங்க. எனக்கெல்லாம் ரொம்ப கவலையாக இருக்கும். தனியாக வந்தெல்லாம் அழுதுருக்கேன், என்ன ஆண்டவரே, இல்லை சைக்கிள் ஓட்ட வருமானு தெரியலையே. ஆனால் அதுக்கப்புறம் காலம் வந்துச்சு பாருங்க, சைக்கிள் கற்றுக்கிட்டு கையெல்லாம் விட்டுட்டு நான் தான் முதல் ஓட்ட ஆரம்பித்தேன்.